பட்டம் விடுவோம் பட்டம் விடுவோம் பாலா ஓடி வா. வடமராட்சி சொன்னாலே பட்டம் விடுறதுல நல்ல ஒரு ஃபேமஸான இடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை வல்வெட்டித்துறை மாதிரி உடுப்பிட்டியிலே ஒரு பிரம்மாண்டமான பட்டத்தை ஏற்றுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கணும்.
உடுப்பிட்டி இளைஞர்களால வந்து இந்த பெரிய ஒரு மகா பெரிய ஒரு பட்டம் ஒன்று இந்த அவங்க செய்திருக்காங்க. இன்றைக்கு ஏற்ற போறாங்க. ஆனா புது இடத்தை முன்னிட்டு தான் இதை செய்யறாங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், நான் எத்தனை அடி நீளம் எத்தனை அடி அகலம் அண்ணா இது? இது ஒரு பெரிய ஒரு பட்டம். இந்த பட்டத்தை வந்து இப்படிதான் கொண்டு போறாங்க. ஆனா இங்கே இருந்து வெள்ளது வழி மட்டும் வந்து நடந்து அவங்க கொண்டு போறாங்களா? ஆனா எப்படி கொண்டு போறாங்கன்னு தெரியல. மாபெரும் பெரிய ஒரு பட்டம். ஆனா இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களா இதுல நிக்கிறாங்க.
பாருங்க, பட்டத்துக்கெல்லாம் கயஸ் எப்படி வருதுண்டு. அப்போ யோசிச்சு பாருங்க, கயஸ் வந்து சும்மா அதில் அரைவாசி கூட கயஸ் நிற்காது. சரியா வைக்கணும் ஏண்டா புள்ள கன தூரம் நடந்து கொண்டு வந்த வியல் அப்போ ஒன்றும் செய்யலாது. ஒரு முக்காவாசி ரோட்டு, அதாவது எங்கள் ரோட்டில் இந்த கரையில் இந்த கரை கிட்டத்தட்ட முக்காவாசி ரோட்டையே கவர் பண்ணி பிடிச்சி கொண்டு போகுது. நடக்கிறதா நீங்களே பாருங்க, இதுல இருந்து காற்று தள்ளுறதால இன்னும் தள்ள போகுதுண்ணே. வந்து வந்து போகுது. இழுக்கிறதுக்கு தயாராகிட்டினா எல்லாரும் இங்கே விட்டுட்டு அங்கே போயினோம். சரி, பட்டம் இழுக்க விழுக்கட்டினோம். அரோகரா. கயிறை பாருங்க, இது பாலை பாருங்க, இவ்வளோ போய் கொண்டிருக்கண்ணு. பட்டம் பறக்க அதே மாதிரி அங்கே பாருங்க, ஆக்கல ரோட்டுகளில் கனக பெருமை வந்துட்டினோம். ஒரே ஒரு இழுவதான் பட்டம் கீழே விட முடியல, அப்படியே போயிட்டுது பட்டம். கிட்டத்தட்ட எவ்வளோ உயரத்துக்கு போயிருக்குன்னு பாருங்க இந்த பட்டம். எந்த பெரிய ஒரு பட்டம் இப்படி சின்ன நாயக்கன்னு பாருங்க. ஃபுல் சூம் வச்சு காட்டுறேன்.